இனிய இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஆசன வாயில உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக பயில் சம்பந்தமான பிரச்சனைகளை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், ஆசன வாயில உண்டாகக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் பைல்ஸ் வந்து கிடையாது. ஸோ ஆசன வாயில வெடிப்பு உண்டாகலாம், அதற்கு வேறு விதமான சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஆசன வாயில வந்து சீல் கட்டிகள் வந்து உண்டாகலாம், அதாவது ஆப்சஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதற்கு வேறு விதமான அறிகுறிகள் வந்து இருக்கும். ஆசன வாயில வந்து ஃபிஸ்டுலா, அதாவது பௌத்திரம் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். ஈவன் புற்றுநோய்க்கு கூட வந்து ஆசன வாயிலேருந்து ரத்தம் வர்றது தான் வந்து ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஆசன வாயில வந்து உண்டாகுது. நம்ம எல்லாத்தையுமே பைல்ஸுங்கிற ஒரே வார்த்தையில வந்து சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி அந்த ஆசன வாயில பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு முக்கியமான காரணம் மலச்சிக்கல் தான். ஸோ மலச்சிக்கல் ரொம்ப நாளாக இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த ஆசன வாயில வந்து கட்டிகள் வந்து உண்டாகலாம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது சின்ன வயசில் இருக்கக்கூடிய ஒரு 10வது 12வது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அதிகமாக வந்து இந்த ஆசனவாய் பிரச்சனையோடு வந்து வராங்க. முக்கியமாக ஃபிஷர் மாதிரியான பிரச்சனைகள், இன்னும் ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகளோடலாம் வந்து வராங்க. ஸோ இதற்கு முக்கியமான காரணம் அந்த மலச்சிக்கல் தான். ஸோ காலையில் எழுந்த உடனே மோஷன் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பழக்கம் வந்து அவங்களுக்கு இல்லை. ஸோ காலையில் எழுந்த உடனே அவங்க வந்து நேரடியாக வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸ்கூலில் வந்து சாப்பிட்ட பிறகு வந்து அவங்களுக்கு மோஷன் வருது அப்படின்னா அதை வந்து கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. இது வந்து தொடர்ந்து வரும் பொழுது அவங்களுக்கு காலையில் எழுந்த உடனே மோஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு வழக்கமே வந்து அவங்களுக்கு மறந்து போயிடுது. ஸோ இதனால் தொடர்ந்து வந்து அந்த மலத்தை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு, இந்த ஒரு விஷயம் மட்டுமே வந்து மலச்சிக்கல் உண்டாகிறதுக்கும் ஆசன வாயில வந்து பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இன்னும் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து நம்ம சாப்பிட்றோம், அதிக காரம், எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றது, அதே மாதிரி அடல்ட் இருக்கவங்க எல்லாமே வந்து ஸ்மோக்கிங் மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை வந்து ஆல்கஹால் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கமோ இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ தண்ணீர் வந்து தேவையான அளவு வந்து குடிக்காது, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது, இதெல்லாமே வந்து மலச்சிக்கலுக்கு ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று, அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு, எப்பவுமே வந்து ஒரு படபடப்பான ஒரு லைஃப் ஸ்டைல்லே இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மோஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு சிக்னல் பிரெயினுக்கு போகிறது கூட வந்து அவங்களால உணர முடியாது. இதுவும் கூட வந்து மலச்சிக்கலுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் ஆசன வாயில வந்து கட்டிகள் உருவாகுது அப்படின்னா அந்த கட்டிகள் வந்து ரொம்ப காமனாக ஒரு 3 இடங்கள்ல தான் வந்து வரும். ஆசன வாயில வந்து இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள், அதாவது அசுத்த ரத்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெயின்ஸில் தான் வந்து ஒரு அழுத்தம் வந்து தொடர்ந்து வந்து உண்டாகும். மலச்சிக்கல் இருக்கும் பொழுது அங்கே வந்து ஆனல் குஷன் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கும். ஸோ அந்த ஏரியாவில் வந்து தொடர்ந்து அழுத்தம் வந்து உண்டாகும் பொழுது அது வந்து நம்ம காலில் எப்படி வெரிகோஸ் வெயின் வந்து வருமோ அதே மாதிரி நம்மளுடைய ஆசனவாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த இரத்த குழாய்கள்லையும் வந்து தொடர்ந்து அழுத்தம் உண்டாகி அது வீக்கமாகி கட்டிகளாகிறது தான் வந்து நம்ம மூலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூல பிரச்சனைக்கு வந்து மோஷன் போகும்போது நல்ல வலி இருக்கும், வலியோட வந்து அதிகப்படியான ரத்தம் வந்து போகும். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம பைல்ஸ் கட்டிகள்னு சொல்லலாம். மோஷன் போகும்போது அதிகப்படியான எரிச்சல் வந்து இருக்குது, ரொம்ப மைல்டாக தான் வந்து எனக்கு பிளட்டு வந்து போகுது, அதுக்கப்புறமா அந்த மோஷன் போன பிறகு ஒரு 2 மணி நேரம் என்னால் வந்து அந்த எரிச்சலை தாங்கவே முடியலை, வலியும் வந்து இருக்குது, இது வந்து இந்த மலச்சிக்கலை தொடர்ந்து தான் இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் அது ஆசனவாய் வெடிப்பு சம்பந்தமான பிரச்சனையாக வந்து இருக்கலாம். இது இல்லாமல் ஆசனவாயில வந்து கட்டிகள் வந்து உண்டாகிறது, அதனால வந்து அவங்களால உட்காரவே வந்து முடியாது. ஸோ அது வந்து உடஞ்சி சீல் மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வெளிப்படுது அப்படின்னா அது ஆசனவாய் சீல் கட்டியாக இருக்கலாம். இந்த சீல் கட்டிகளை வந்து சரியான முறையில் வந்து ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து பௌத்திரம் மாதிரி இன்னொரு ஒரு துளை வந்து உருவாகிறது தான் வந்து ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனை நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆசனவாயில வந்து உண்டாகும். ஸோ ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குன்னா மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி அந்த கட்டிகள் வந்து உருவாகுது, மோஷன் போகும்போது ரத்தம் வந்து வருது, இல்லை வந்து மோஷன் போகும்போது நல்ல எரிச்சல் இருக்குது, ஃபிஷர் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பெரிய டபுளை வந்து திரிஃபலா சூர்ணம், இந்த திரிஃபலா சூர்ணம் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். வெது வெதுப்பான வெந்நீர் கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள். ஸோ இதை வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து சிட்ஸ் பாத் மாதிரி அந்த தண்ணிக்குள்ளே உட்கார்ந்துருந்து நீங்கள் அந்த திரிஃபலா சூர்ணத்தோட அந்த துவர்ப்புத்தன்மை இந்த ஆசனவாயில் இருக்கக்கூடிய புண்களை வந்து சரி செய்யும். ஸோ இந்த மாதிரி சிட்ஸ் பாத் வந்து தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ஆசனவாயில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். இன்னும் சில பேருக்கு வந்து அப்பப்போ வந்துட்டு போகுது, எப்போவாவது நான் ஒரு சிக்கன் சாப்பிட்டேன்னா எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, இதே மாதிரி ரொம்ப காரமாக சாப்பிட்டேன்னா எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது கடுக்காய் சூர்ணம், அதாவது கடுக்காய் சூர்ணம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இது கூட வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பனை வெல்லம் வந்து சேர்த்துட்டு நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஆசன வாயில இருக்கக்கூடிய அந்த புண்கள் வந்து நல்லாரும், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ கூடவே காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் வதக்கி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுடைய உணவு முறைகளில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி துத்தி இலை. ஸோ எனக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து ஆசன வாயில வந்து வலியோட ரத்தம் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு 10 துத்தி இலைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இந்த துத்தி இலை அப்படிங்கிறது வந்து அந்த துத்தி செடி வந்து நல்லா மஞ்சள் நிறத்தில் பூக்கக்கூடியது. இந்த துத்தி இலைகளில் ஒரு சின்ன சொரசொரப்பு தன்மை வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 10 துத்தி இலைகளை எடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து அந்த துத்தி இலைகளை வந்து பருப்பு சேர்த்து சமைத்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆரம்ப கட்டத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த வலிகள் வந்து நல்லா குறையும். அதுக்கப்புறம் மலச்சிக்கல் வராமல் நீங்கள் வந்து தடுத்துக்கணும். மீண்டும் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா ரெகுலராக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி நல்ல தண்ணீர் குடிக்கிறது, உணவில் கருணைக்கிழங்கு, வாழைத்தண்டு, கீரை வகைகள், பசலைக்கீரை, வெண்டைக்காய், இந்த மாதிரி நல்ல ஒரு அதாவது ஒரு வளவளப்பு தன்மை இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆசனவாயில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலே வந்து சரி பண்ணலாம். பட் இந்த பிரச்சனையோட தீவிரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையான ஆலோசனை எடுத்துட்டு மருந்துகளை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அறுவை சிகிச்சை இல்லாமல் அதை நம்ம சரி செய்ய முடியும். ஸோ இன்றைக்கு ஆசனவாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன, மலச்சிக்கல் எதனாலெல்லாம் வந்து உண்டாகுது, ஸோ ஆசனவாயில் வெடிப்பு எதனால் வருது, அதே மாதிரி வந்து பைல்ஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து என்ன வகையான அறிகுறிகள் இருக்கும், இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆரம்ப கட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம், இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.